ஹாய், குட் ஆஃப்டர்நூன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாம் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்துட்டு அனு ஊரில் கோயில் திருவிழா, அதுக்காக தான் எல்லாருமே சேர்ந்து கிளம்பி போயிட்டுருக்கோம். அத்தானுக்கு வர முடியாது, பட் நாங்கள் எல்லாரும் போய் ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் பிளானு. யாரெல்லாம் தெரியுமா போகிறோம்? இன்றைக்கி வினு வந்திருக்கா, ஃபுல் மேக்கப்.
நான் வந்து வரல.
அப்புறம் அம்மா அவன் வந்து வரலையாம்.
நான் வந்து கோவிலுக்கு வரல.
வேற யாரெல்லாம் வரீங்க?
நான் வரல.
ம், நீ ஏன் வரல?
நான் வரல. இது கன்னடா கிளாஸ் அட்டன் பண்ணோம்.
ஆ சரிம்மா, சரி.
ஏன்னா ஃப்ரைடே, சாட்டர்டே, சண்டே, மண்டே வந்து அட்டன் பண்ணேன்.
ம், அதனால?
அதனால நான்
ம்,
வந்து வீட்டில் இருந்து அட்டன் பண்ணுவேன்.
சரிம்மா, சரி. ரொம்ப பெரிய படிப்பாளி.
ஆனால் மண்டே எதுக்கு நான் தான் அட்டன் பண்ணலன்னா, இன்னும் சித்தியோட வீட்டில் கொஞ்ச நேரம் குளிச்சுட்டு வீட்டுக்கு வரும்போது நெக்ஸ்ட் என்ன பண்ணேன்னா, நான் வந்து அப்படியே ஸ்னீக் பண்ணிட்டேன்.
ஆ ஆ ம் ம், அப்படியா?
தொட்டியில் இறங்கி குளிக்கிறேன்.
அப்போ கிளாஸ் அட்டன் பண்ணாதது காரணம் வினோஜித்தி தான்.
இல்லை, நான்
அப்போ கோயில் கூட காரணம் இங்கே தான் கிடக்குறான். ஹாய். இங்கேயும் ஒரு கோயிலில் கூட அனு மங்களகரமாக சூப்பராக ரெடியாகி வெயிட்டிங்கில் இருக்கா.
வெயிட்டிங்.
அத்தானுக்கு வீட்டில் வேலை.
ஆமாம் ஆமாம்.
நாங்கள் கோயிலுக்கு போகிறோம். பாய். என்னது இது?
ஒரு சேல் போட்டு ஒரு
வீடியோலாம் பார்த்தா ஃபாக்ஸ் ஸ்டைல் அது பேரு.
அது
அது வளருது அதுவா?
இப்ப நாங்க டூரு போயிட்டு வந்ததுல நிறைய குட்டி போட்டுச்சு.
என்னதும்மா?
அது கப்பீஸ்.
எங்கே இருக்கு?
ஜாஸ்தியா இருக்கு, க்ளீன் பண்ணல.
ஓ, இந்த இடத்த எப்படி மாத்திட்டியாளா?
இங்க பாருங்க, இங்க
நிறைய குட்டி அங்க பாரு. இதை இப்ப புடிச்சு போட்டு க்ளீன் பண்ணோம்னா செத்துரும், அவ்வளவுதான்.
சித்துக்கு தான் ரொம்ப பிடிக்கும் அந்த மீன் மீன் மீனுன்னு.
சிது
குட்டி பத்தியா இங்க கிடக்கு எல்லாம்.
ஆ, க்ளீன் பண்ணுறது கஷ்டம் இல்லையா இது உங்களுக்கு? ஈஸி தானா?
இந்த டியூப் இருக்குல்ல,
ஏய் ஆமாம், இங்கே பாருங்க, இங்கே பாருங்க,
இந்த நெட் வச்சு, இந்த நெட் வச்சு
அழகா இருக்கு. காலையில் இங்கே பார்த்தீங்கன்னா நல்ல மழை பெஞ்சிருக்கு. எங்களுக்கு லைட்டாக தூறல் தான், ஆனாலுமே இங்கே லைட்டாக வெக்க தெரியதான் செய்யுது. இன்னும் ஒரு 2 மழை நல்லா பெஞ்சாதான் ஓரளவுக்கு வெக்க குறையும். நானும் கிச்சனை எவ்வளோ நீட்டாக வச்சுருக்கா பாருங்களேன், சூப்பராக வச்சுருக்கா. மழை தூருது.
ம்.
மேலே வாட்டர் மெலன் காய்ச்சிருக்கான், அதை பார்க்க குடும்பமாக போகிறோம்.
அப்படியா? அறுவடை பண்ண போறோமா இல்லை சார் வேடிக்கை தான் பார்க்க போறோமா?
சும்மா
மாமரம்.
இது எங்கள் பாட்டி வீட்டில் உள்ள மாமரம், அதோட கொட்டை எடுத்துட்டு வந்து அனுஷா முளைக்க வச்சு வச்சிருக்கோம்.
ஆஹா. சரிதான்.
மூணுமே மூணுமே.
இது எங்க எடுத்த கொட்டை? ஓ, மூணுமே.
சப்போட்டா எடுத்துட்டு போனோம் சரியா?
ஆ சப்போட்டா.
என்ன இருக்கு வாட்டர்மெலன்? என் பையன் சாப்பிட்டுட்டு வச்சது.
ஏ வாட்டர் மெலன் பாருங்க.
ஏய் சூப்பர்.
ஏய் சூப்பர்ல.
டச் பண்ணாதீங்க.
ஐயோ ஐயோ, நான் பறிச்சுட்டு போயிருவேன்.
கீழே விட்டுற வேண்டியதுதானே? கீழே படுற விட்டுற வேண்டியதுதானே?
கீழே படர விட்டா
என்னதான் இந்த இது தேங்காய் இதுல உள்ளது அழுவிடக்கூடாதுன்னு அதை வச்சு வைக்கணும்னு நினைச்சேன்.
பாத்தீங்களா?
அப்படியே என்ன?
தெரியல
இங்க பாருங்க, இன்னும் வாட்டர் மெலனா?
ம்.
Lemon size water மெலன்.
அது மல்லி.
இல்லையே.
உங்களுக்கு ஒரு சூப்பர் லொக்கேஷன் காட்டுறேன். சுங்காங்கடை மலை எவ்வளோ அழகா இருக்குல்ல, இங்கே நிற்க சூப்பராக இருக்கு.
கோயில் கூட நடந்துட்டு இருக்கு, சாமி ஆடிட்டு இருக்காங்க. அழகா இருக்கு இந்த இடம். மழை வேற லைட்டா தூறிட்டு இருக்கு. போயிட்டு வரோம், பாய் அண்ணா. சாமி இங்கேயே ஆட்டம் வந்தாச்சா சித்து? ஆ, இங்கேயே ஆட்டம் வந்தாச்சா? என்ட்ரன்ஸ்ல இங்க மோர் கொடுப்பாங்க. மழை தூறுது வெளியில பயங்கரமா. மழை மழை. வாங்கிட்டாளா? சாமி காணோம். கோயில் கூட பார்த்தீங்கன்னா சூப்பராக முடிஞ்சுது. பயங்கர வெக்க, வெளியில மழை, உள்ள சாமியாட்டம், ஒரே கூட்டம், இதுல சோறு எல்லாம் சூப்பரா என்ஜாய் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதுதான். உங்க ஊர்ல மட்டும் எப்படி மழை பெஞ்சுது?
அது எங்க ஊர் சாமியோட.
அருளா?
ஆமா.
நான் நினைச்சேன் நீ இருக்கிறதுனால. அப்படிதானாத்தா?
மேக்சிமம் இந்த கோயில் திருவிழா நடக்கும்போது மழை பெய்யும்.
அப்படியா? ஓ, அதனாலதான் எங்க ஊர்ல மழை இல்லை.
ஆமா, இங்க வாங்க எல்லாரும்.
ஐ சரி, அப்ப எல்லாரும் இங்க வந்துருங்க சரியா? பார்வதிபுரம் பக்கத்துல வந்துருங்க, மழை பெய்யும்.
உண்மை நல்ல மழை பெஞ்சது இல்ல, நல்ல மழை.
ஆமா, நல்ல மழை இங்க. எங்க ஊர்ல மழையே இல்லை, சும்மா லைட்டா வந்து தூறல் போட்டுட்டு, தூறல் கூட இல்லை, அந்த காத்துல வந்துட்டு தூறல் விழுவும்ல, அந்த மாதிரிதான் தூறல். இங்க வந்து பார்த்தா பயங்கர மழை. சரி, என்ஜாய் பண்ணுங்க.
ஆனா நான் அங்க வந்துருவேனே.
அதான் நம்ம வாஸ்தவம் தான்.
ஆமா,
பாம்பு இருக்குல்ல, அத பெரியப்பட்ட சொல்லி புடிச்சிட்டு வந்தோம்.
தூக்கி போடு மோனே, போடு மோனே, போடு போடு, போட்டுரு போட்டுரு.
என்ன ஆச்சும்மா? பல்லி செத்துருச்சு. அவிய என்ன பயம் காட்டதுக்கு பல்லி வாங்கிட்டு வந்தாவலாம்.
நாங்க பயம் காட்டுவோம்னு சொல்ல மோனே, சொல்லு மோனே.
யா, இன்னொரு பள்ளியும் வச்சிருக்கிறியா?
இல்ல, எங்க வீட்டுல இருந்து எடுத்துட்டு வருவோம் நாளைக்கு அவன். சொல்லு மோனே. ஆ,
நீ அழாத மோனே, நான் உனக்கு பாம்பு வாங்கி தரேன் சரியா மோனே?
பள்ளி தான் வேணும்.
பாம்பு வாங்கி தரேன் மோனே.
நீ எனி பெரியம்மாக்கு தடை விடுவியா?
நீ பெரியம்மா எதுக்கு பயம் காட்டினா?
ஃபேக் பள்ளிக்கு யாராவது பயப்படுவாங்களான்னு கேளு. இவ்வளவு பெருசா வளர்ந்துருக்கிறீங்களே, எதுக்கு பயப்படுறீங்கன்னு கேளு.
சிது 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 இரு, நெக்ஸ்ட் டைம் நான் ஒரு பேப்பர் எடுத்து தரேன். அதுல நம்ம ஒரு பேப்பர் ஸ்னேக் கிராஃப்ட் பண்ணலாமா?
சரி வா, மாமா செடி நட்டு கொடு வா, நான் உனக்கு பாம்பு வாங்கி தரேன்.
சரி, நம்ம வாங்கலாம் நாளைக்கு பாட்டி வீட்டுல அங்க சூரபுலத்துல கோயில் கொடை போகும்போது வாங்கி தரேன். சரியா? தம்ஸ் அப். ஓகே, சமாதானம் ஆகலன்னா
செடி வைக்க போறாரா இந்த? ஆ, வெரி குட்.
நாம சப்போர்ட் ஆகும்னு நினைச்சேன்.
இல்லை இல்லை, சப்போட்டா இங்கே வைக்கல.
ஏற்கனவே நின்னது
இங்கே ஆல்ரெடி ஒரு சப்போட்டா நின்னது போயிருச்சு, அதனால இதில் ஒரு பூச்செடி ஒன்று வைக்கலான்னு.
வச்ச உடனே
இது பூ வச்சு நட்டுருக்க.
இந்த செடியை தான் அதில் நடலான்னு. இது வந்து மரப்பீச்சியா அரவிந்த்? இதுக்கு பேர் என்ன அரவிந்த்?
செண்டு பூ மாதிரியே இருக்கு. அந்த பெரிய மரத்துல உள்ள
இது இது வாசனையெல்லாம் இருக்காது, தலையில வச்சா பேன்லாம் வரும்னு சொல்லுவாங்க.
இல்ல.
அப்படியா?
கண்ணு காமி உனக்கு, இந்த பக்கம் காமி, இந்த பக்கம்.
அது என்ன வேற போஸ்டர் இருக்கு பாரு. கரெக்டா ரவுண்டா இருக்கு.
கண்ணு இன்னும் கொஞ்சம் ரெட்டிஷாக தான் இருக்கு.
அப்படியா? கவரோட வச்சு நட்டுருக்காங்களா? ஏங்க என்னடா கவரோட வச்சு நட்டுருக்கீங்க?
எதை?
கவர் கூட எடுக்காம கவரோட நட்டுருக்காங்க ஏதோ செடியை.
அது வேற வேலை செஞ்சதுல உள்ள கவரா இருக்கும்.
ஏ கரெக்டா ரவுண்டா இருக்கு.
பிளாஸ்டிக் கவர் இல்ல, பிளாஸ்டிக் பாட்டில்.
ஆ, பிளாஸ்டிக் பாட்டில்.
இந்த செடியை இங்க நட்டாச்சு. இங்க அரவிந்த் வந்து கீரை வளர்த்துருக்கான், அழகா வளர்ந்துருக்கு. எங்க அம்மா ஒரு 2 நாள் கூட்டு வச்சு சூப்பரா இருந்தது.
காலிஃபிளவர் பத்தியா?
ஆமா, அப்புறம் காலிஃப்ளவர்லாம் கூட நட்டு வச்சிருக்காரு. இங்க என்ன போட போறா?
இதுல கத்தரி போடணும்.
கத்திரியா? பெரிய கார்டன் ஆட்டம் அவர் வந்து கொண்டு வந்துட்டு இருக்காரு. இந்த மண்ணு பார்த்தீங்கன்னா புது மண்ணாகும், செம்மண் இப்போ அடிச்சு போட்டது. அது நல்லா லூஸாக இருக்கா, அதனால செடி வந்து நல்லா வருது. கேரட்லாம் கூட நட்டு வச்சிருக்கான் போல, ஊந்திரக்கூடாதோ. டேய் கேரட்டும் போட்டிருக்கியா அரவிந்த்? சூப்பரு, கேரட்லாம் இருக்கு.
மழை வேற ஸ்டார்ட் ஆயிட்டு. பா, இப்போதான் மழை தூறுது. பாரதிபுரத்துலலாம் பயங்கர மழையாம்.
முட்டைகோசு போட்டுடலாமா? இதில் ஏதாவது ஒன்றும் போட வேண்டியது.
போடு. பீட்ரூட்டு, பீட்ரூட் போட்டாச்சு.
ம், பீட்ரூட்டும்
போகிற முன்னாடி காய்க்குமாடா?
பீட்ரூட்டா
ஆமாம்,
எத்தனை நாள் இருப்பா?
ஒரு இன்னும் ஒரு 20-25 டேஸ்.
வாய்ப்பே இல்லை. கீரை போட்டால் கூட்டு வச்சிடலாம் 25 நாளில்.
ஆமாம் ஆமாம்ல, இது கொஞ்சம் டைம் எடுக்கும்.
ம்,
கூட என்ன போடுற?
கூட ஏன் கேரட்டு தான் போடு.
அடப்பாவி.
மண்ணுக்கு உள்ள காய்க்கிறதெல்லாம் ஒரேடியாக போட்டுடலாம். டி பிடுங்கி நட மாட்டோம் மாற்றி மாற்றி.
ம் ம்
இப்போ இந்த முட்டைக்கோசு இதெல்லாம் போட்டோம்னா பிடுங்கி திரும்ப வைக்கணும்.
இது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. சித்து அவனோட ஹோம்ஒர்க்லாம் பண்ணிட்டு இருக்கான். ஒரு வழியாக எங்கள் ஊரில் மழை பெஞ்சிட்டு இப்போ தான் கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது. நம்ம இடத்துல மட்டும் மழை பெய்யாதோ அப்படின்னு வருத்தமாக இருந்தோம். இந்த இடம்லாம் போய் காஞ்சி கிடந்து இப்போ தான் மழை தூரி ரொம்ப நல்லா இருக்கு.
அம்மா இது
மழை இன்னும் தூரிட்டே தான் இருக்குது கொஞ்சம். இங்க செடி நடாவ சித்து கையால் நட்டா செடி ஓஹோன்னு வளருமா, அதனால இல்லை செடியை வச்சுட்டு மண்ணு போடணும். டே
வச்சிருக்கேன்.
வச்சுட்டியா மோனே?
நான் சைடு வாக்கில் அடிச்சு நொறுக்கி போட்டாச்சு. வேற வேற அதான்
அன்சியா உன் கை வைக்காத செடி வளராது.
நான் தான் புடிங்கிட்டே வந்தது.
அப்போ கொஞ்சம் கஷ்டம்தான்.
அப்ப இது கொஞ்சம் கஷ்டம் தான். மொத்தத்துல இது எவனும் சைடு வாக்குல
ஞாபகம் இருக்கா? நம்ம தாத்தா ஒவ்வொரு செடியா வாங்கி
ஆமா ஆமா, நெடுவிலையில தாத்தா வந்து நம்ம எல்லாரையும் நட வச்சாங்க. இப்போ அது மாங்காய் சப்போட்டா எல்லாம் காய்ச்சிட்டு இருக்கு. நெக்ஸ்ட் இது வந்து தனிஷ் நட போறானா. இந்தா இதை நட்டுரு, இதை நடுமா நீ.
இல்ல நீ குண்டு எடுக்காண்டா, குண்டு எடுத்து வச்சாச்சு.
குண்டு ஆல்ரெடி எடுத்தாச்சுன்னா நடு.
அண்ணா பாரு மேலே நீ
என்ன குனி
நெக்ஸ்ட் தனிஷ் வந்துட்டு அவங்க மாமாவை நடுறதுக்காக குண்டு தோண்டிட்டு இருக்கோம்.
அதான் பண்ண முடியல.
பண்ண முடியலையா?
ஆல்ரெடி தோண்டணும்.
மாமாவே பண்ணுவாங்க குடு.
மாமாக்கு ஹைட்டுக்கு நீ குண்டு எடுக்கணும்னாக்கி இன்னும் ஒரு வருஷம் இதுல இருந்து எடுத்துட்டே இருக்க வேண்டியதான்.
6.2 தலை மட்டும் தான் வெளியே நிக்கணும்.
தலை மட்டும் அதான் அவா இருக்கா தெரியுமா?
அதுல என்ன காய்க்காக்கா தலையில அதையும் பறிச்சு தின்னு வந்துருவா ஜாடி.
அதான் இல்ல அதையும் பறிச்சு தின்றுவாளா?
மண்டையில இருந்து மூளை ஏதாவது லீக் ஆச்சுன்னா
சரி, தலையை மட்டும் ஏன் வந்துட்டு வெளியில விடணும்னு நினைக்கா? ஆள் இருக்குங்கிறதுக்கு வேண்டியா?
அண்ணா நட்ட
நான் செடி
அதான் செடியை சவுட்டி சொன்னமில்ல வரப்பு வைங்க
செடியெல்லாம் சவுண்டி தள்ளியா
எங்க வீட்லயாவது நான் வச்சிருப்பேன்ல. உங்க அம்மாயால நீ மம்பட்டி வச்சு விளையாடாண்டா போது.
சொல்லலாம். இப்ப 3 சப்போட்டா நட்டுருக்காங்க. 1 தள்ளு, 2,
எனக்கு ஒரு மம்மட்டி தாங்க.
தள்ளு தள்ளு.
3. அப்புறம் இங்க கொஞ்சம் விதை போட்டிருக்காங்க.
இல்ல மம்பட்டி எடுல. எப்ப என்ன மம்பட்டியை தூக்கிட்டு போறான் உங்களுக்கு தான்.
எப்படி வேலி வைக்கணும்னா
நான் எங்கெல்லாம் பிடிச்சு வச்சிருக்கேன்.
ஐயா நீ மம்பட்டி வேலை செய்யறதுக்கு இன்னும் கொஞ்சம் நாளாகும் கேட்டியா?
மேலே செடி மேலேயே.
ஆனா அதான் செடி முடிஞ்சு, செடி முடிஞ்சு.
இப்ப நட்டதெல்லாம் புடுங்கிறதுக்கு உள்ள வேலை பார்த்துட்டு இருக்காளுவ.